அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்களுக்கு பவுடர் யூஸ் பண்ணுறது சம்மந்தமாக கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பவுடர் யூஸ் பண்ணலாமா கூடாதா, யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், அந்த பிரச்சனைகள் வராமல் எப்படி வந்து சரியான முறையில் யூஸ் பண்ணலாம், எப்படி வந்து குழந்தைங்களுக்கான பவுடரை வந்து செலக்ட் பண்ணணும், இது மாதிரி பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து குழந்தைங்களை குளிக்க வச்சதுக்கு அப்புறமா பவுடர் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்ணில் மை, இந்த கண்ணில் மை வைக்கிறது, இல்லை புருவத்தில் மை வைக்கிறது, பொட்டு வைக்கிறது, இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் அது மேலே வந்து பவுடர் அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தை வந்து அதில் கை வச்சு தேய்க்கும் போது அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அதுக்காக வந்து அதை காய வைக்கிறதுக்கு பவுடர் அப்ளை பண்ணுவாங்க. அப்படி இல்லை வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, குளிக்க வைக்கலைன்னா கூட சும்மா தொடச்சி விட்டுட்டு உடம்பு ஃபுல்லாக பவுடர் போட்டு விடுவாங்க. சில வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து மோஷன் போகிறாங்க, யூரின் போகிறாங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் வந்து பெரினியம், அதாவது இந்த மோஷன் போகிற அந்த பட்டக்ஸ் ஃப்ரண்ட்டில் எல்லாமே வந்து பவுடர் அடிச்சு விடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் சில சமயம் வந்து வேர்க்குரு வராமல் இருக்கணும்னு சொல்லி பவுடர் அடிப்பாங்க. இன்னும் சில ஃபேமிலிஸில் வந்து குழந்தை வந்து பவுடர் அடித்தா தான் வெள்ளையாக இருக்கும், வெள்ளையாக ஆகிறதுக்காக பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து காமனாக குழந்தைக்கு வந்து பவுடர் யூஸ் பண்ணுறதுக்கு பெற்றோர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து பவுடர் யூஸ் பண்ணலாமா கூடாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பவுடர் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் குழந்தைக்கு வரக்கூடும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பிரச்சனை, பொதுவாக நம்ம பவுடர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே ஒரு பஃப் மாதிரி இருக்கும், அதில் பவுடர் எடுத்துகிட்டு குழந்தைக்கு தொப்பு தொப்புன்னு உடம்பு ஃபுல்லாக அடிச்சு விடுவோம். இல்லை இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பவுடர் அப்படியே குழந்தை மேலே கொட்டிட்டு அப்படியே தேய்ச்சி விடுவாங்க. அது மாதிரி வந்து பஃப் யூஸ் பண்ணுறதோ இல்லைனா வந்து அது மாதிரி கொட்டி தேய்க்கும் போது அந்த பவுடரோட அந்த துகள்கள் வந்து ஃபுல்லாக வந்து காற்றுல பரவும். குழந்தை வந்து அதை மூச்சு வழியாக சுவாசிக்கும் போது அதோட மூக்கு வழியாக நுரையீரலுக்கு போகும். குழந்தைங்களோட நுரையீரல் வந்து ரொம்பவே வந்து சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த பவுடர் துகள்கள் வந்து அடிக்கடி குழந்தைங்களோட நுரையீரலுக்கு போகும்போது அதனால் பிற்காலத்தில் குழந்தைங்களுக்கு வந்து வீசிங், ஆஸ்துமா இது மாதிரியான தொந்தரவுகள் வர்றதுக்கான ரிஸ்க் இருக்குது. ரெண்டாவது ரிஸ்க்கு, பவுடரில் இருக்கிற சில கெமிக்கல்ஸ்னால குழந்தைங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வரலாம். எல்லா பவுடரும் எல்லா குழந்தைங்களுக்கும் அலர்ஜி வராது. சில பிராண்ட் வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து அலர்ஜி ஏற்படுத்தும். ஸோ பவுடர் அடித்த உடனே அந்த இடம் ஃபுல்லாக சவந்து போகும், உடம்பு ஃபுல்லாக கொப்பளம் கொப்பளமாக வரும். இது எல்லாமே வந்து பவுடர் யூஸ் பண்ணுறதுனால சில குழந்தைங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பவுடரில் இருக்கிற அந்த டால்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல், அதாவது நம்ம டால்கம் பவுடர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டால்கம் பவுடர் அப்படின்றது வந்து டால்க் அப்படின்ற கெமிக்கல்ல இருந்து தான் அந்த பேர் வந்தது. அந்த கெமிக்கல் வந்து கேன்சரை உருவாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார நிறுவனம் WHO சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. பெரிய அளவில் வந்து அது நிரூபிக்கப்படலைனாலும் பாசிபிள் ரிஸ்க் ஆஃப் கேன்சர் இருக்குது அப்படின்றது தான் வந்து WHO சொல்லியிருக்கு. நாலாவது பிரச்சனை, பவுடரோடைய அந்த துகள்கள் வந்து பவுடர் அடிக்கும்போது குழந்தையோட தோலில் இருக்கிற இந்த வியர்வை சுரப்பியோட இந்த நாளங்கள்னு சொல்லக்கூடிய ஸ்வெட் டக்கை வந்து பிளாக் பண்ணும். ஸோ என்ன ஆகும்னா அந்த வேர் வியர்வை வந்து உள்ளே சேர்ந்து வேர்க்குரு வர்றதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். நம்ம நினைப்போம் பவுடர் அடித்தா வேர்க்குரு வந்து கம்மியாகும்னு. நிறைய சமயம் வந்து பவுடர் யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு வேர்க்குரு வரும். ஸோ இதெல்லாம் தான் வந்து குழந்தைங்களுக்கு பவுடர் யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள். அதில் ரொம்ப முக்கியமானது மூச்சுக்குழாய் வழியாக உள்ளே போய் அவங்களுக்கு பிற்காலத்தில் அலர்ஜி, ஆஸ்துமா இதெல்லாம் உருவாக்குறது தான் வந்து பெரிய பிரச்சனை. மற்றதெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது பவுடர் யூஸ் பண்ணலாமா கூடாதான்னு கேட்டிங்கன்னா என்னோட ஒப்பீனியன் பவுடர் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ உங்களால் வந்து பவுடர் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது, கண்டிப்பாக நான் வந்து பவுடர் யூஸ் பண்ணியே தான் ஆவேன், பவுடர் யூஸ் பண்ணாமல் அதை எப்படி குழந்தைய வந்து நம்ம வச்சுக்க முடியும் அப்படிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அதை சரியான முறையில் எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பவுடர் நீங்கள் கடையில் வாங்கும்போது பவுடர் டப்பாவில் பேக் சைடில் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் இந்த டால்க் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் இல்லாமல் இருக்கிற பவுடர்ஸை வாங்குங்க. பெரும்பாலான பேபி பவுடர்ஸ்லாம் அந்த டால்க் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கலாம். எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் வாங்குற பிராண்டில் அந்த இன்க்ரீடியன்ஸில் டால்க்குன்ற கெமிக்கல் இல்லாமல் பார்த்துக்குவாங்க. அடுத்ததாக பவுடர் அடிக்கும்போது பஃப் வச்சு இந்த ஸ்பாஞ்செலாம் வச்சு பவுடர் அடிக்கக்கூடாது. உங்கள் கையில் கொஞ்சம் பவுடர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எட்டையை வந்து நீங்கள் கையை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா உங்கள் குழந்தை மேலே வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து ஸ்பாஞ்சு தான் வந்து யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னா குழந்தைய வந்து ஒரு ரூமில் வச்சுட்டு நீங்கள் பக்கத்து ரூமில் கூட நீங்கள் அந்த ஸ்பாஞ்சை வந்து பவுடர் எடுத்துகிட்டு ஃபுல்லாக அதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. குழந்தை மேலே வந்து டொப்பு டொப்புன்னு அடிக்காமல் பொறுமையாக இது மாதிரி வச்சு வச்சு அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். எக்காரணம் கொண்டும் குழந்தையோட மூக்கு அதுக்கப்புறமா இந்த இந்த சைடு முகத்துலலாம் வந்து பவுடரை வேகமாக அடிக்காதீங்க. அண்ட் சும்மா லைட்டாக அது மாதிரி நீங்கள் தட்டுனாலே அதோட அந்த ஃபியூம்ஸ், அதாவது அந்த புகை மாதிரி வரும், அது வந்து மூக்கு வழியாக ஈஸியாக உள்ளே போயிடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாங்குகிற பவுடர் டப்பாலேயே பேக் சைடில் இதை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கீப் அவே ஃப்ரம் சில்ட்ரன். அதுக்கப்புறமா வந்து மூக்கு வாய்க்கிட்டெல்லாம் வந்து பவுடர் வந்து கொண்டு போகாமல் பார்த்துக்கோங்க, கொண்டு போனீங்கன்னா இன்ஹேல் ஆகிடும், அதனால் ரிஸ்க் இருக்குன்னு சொல்லி பவுடர் டப்பாவிலே எழுதியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் பவுடர் அடிக்கும்போது டொப்பு டொப்புன்னு அடிக்காமல் பொறுமையாக வந்து இது மாதிரி வந்து வச்சு வச்சு பொறுமையாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த பவுடர் உள்ளே போய் குழந்தைக்கு வந்து ஃப்யூச்சரில் ஆஸ்துமா வரக்கூடிய பிரச்சனையை வந்து உங்களால் தடுக்க முடியும். மற்றபடி வந்து நீங்கள் பவுடர் அடிக்கும்போது உங்கள் குழந்தைக்கு வந்து அலர்ஜி ஏற்படுது அப்படின்னா அந்த பிராண்டை வந்து நிறுத்திட்டு வேறு பிராண்டு யூஸ் பண்ணலாம். கேன்சர் ரிஸ்க் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது வந்து பாசிபிள் கேன்சர் ரிஸ்க் தான் சொல்லியிருக்காங்களோசரம் அறிவியல் பூர்வமாக வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலை. ஸோ இருந்தாலும் அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக பவுடர் யூஸ் பண்ணாமல் தேவைப்படுற நேரத்தில் தேவைப்படுற இடத்துல மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வேர்க்குரு வராமல் இருக்கிறதுக்குன்னு பவுடர் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. வேர்க்குரு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட் தான். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இன்கேஸ் வந்து நீங்கள் இப்போ இத்தனை பிரச்சனை இருக்குது, நான் பவுடர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து மாய்ஸ்சரைசர் உபயோகிக்கலாம். பேபி க்ரீம், பேபி லோஷன், அது மாதிரி நிறைய மாய்ஸ்சரைசிங் லோஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. குழந்தைய குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணலாம். அதை கூட அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் எதுவுமே பண்ணலை, நார்மலாக நீங்கள் குளிக்க வச்சாலே போதுமானது. ஸோ இந்த வீடியோவில் பவுடர் யூஸ் பண்ணுறது சம்மந்தமாக நிறைய தகவல்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.